குடும்பம் ஒரு கதம்பம் படத்தில் வரக்கூடிய வேலை இல்லாத தண்டசோறு சாப்பிட்ற சீனிவாச ராகவனுக்கும் இன்னைக்கு ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய RN ரவிக்கும் Thiruparankundram த்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடியவங்க அம்பலை போட்டு போவாங்கிறதா. இந்து மதம் என்று பேசுறதோ ஆன்மீகம் என்று பேசுறதோ நாங்க தான் பாரம்பரியத்தினுடைய பாதுகாவலர் என்று பேசுறதோ வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான். தமிழ்நாட்டில் Thiruparankundram மலை ரொம்ப புகழ்பெற்ற மலை. அதுல முருகனுக்கும் ஒரு ஆலயம் இருக்கு. அந்த மலைக்கு மேலே சிக்கந்தர் பாதுஷா அப்படிங்கிற சிறுபான்மை மக்கள் வழிபடக்கூடிய ஒரு தர்காவும் இருக்கு. தமிழ்நாட்டில் எப்போவுமே மதவெறி நெருப்பை கொளுத்தி போட்டு ஆதாயம் அடையிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. இப்போ அந்த கூட்டம் Thiruparankundram மலையில ஜாக போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மலை மேலே இருக்கக்கூடிய தர்கால போய் ஆடு கோழியை பலியிடுறாங்க, அசைவம் சாப்பிட்றாங்க. இப்படி அவங்க அந்த மலையை அசுத்தப்படுத்துறதுனால இந்து மக்களுடைய ஆன்மீக உணர்வு புண்படுது அப்படின்னு இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி தன்னுடைய அரசியலை இப்போ நடத்துறதுக்காக அங்கே போய் முகாமிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப புகழ்பெற்ற ஆன்மீக பேச்சாளர்கள் ஒருவர் மறைந்த திருமுருக கிருபானந்த வாரியார். அவர்கிட்ட ஒரு முறை பக்தர்கள் போய் கேட்குறாங்க, இதே Thiruparankundram பிரச்சனையை வச்சு, ஐயா நம்ம எல்லாருமே வந்து இந்த மலையை வந்து கந்தர் மலை அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஆனால் இஸ்லாமிய மக்கள் வந்து இது சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. தனக்கே உரித்தான நகைச்சுவையோடு ரொம்ப மத நல்லிணக்கத்தோடு ஒரு பதிலை சொல்லி அவர்களை சமாதானப்படுத்துறாரு. நாம முருகனை கந்தர்னு சொல்கிறோம். கந்தனுடைய அப்பா யாரு? சிவபெருமான். அவருடைய முதல் எழுத்து சீனு போட்டு கந்தருக்கு சீன் இன்ஷியலோட சிக்கந்தர் மலைன்னு அவங்க கொண்டாடுறாங்க. ஆன்மீகத்துக்குள்ள எதற்கு சச்சரவு அப்படின்னு இந்த பிரச்சனையை ரொம்ப லேசா செட்டில் பண்ணவர் கிருபானந்த வாரியார். அவரு ஆன்மீகத்துல நம்பிக்கை கொண்டவர். அடையாளங்களால் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஆகவே அவர்னால சமாளிக்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ இந்த மலையில போய் முகாமிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து என்ன நோக்கம்? ரெண்டு ஆட்களுக்கு நடுவில் ஒரு சண்டை மூட்டி விடணும், அதன் மூலமாக தன்னுடைய குறுகிய அரசியல் ஆதாயத்தை வச்சுட்டு எப்படியாவது தேர முடியுமான்னு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகவே வந்து Thiruparankundram மலையில இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலிகள். கோவிலுக்கும் போவாங்க, கோவில் பெயரால் கடவுள் பெயரால் சண்டை போடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நிச்சயமாக Thiruparankundram த்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடியவங்க அம்பலை போட்டு போவாங்கிறதான் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பலத்த அடியாக இருக்க போகுது. அடுத்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு திரைப்படம், நடிகர் விசு நடித்த படம் குடும்பம் ஒரு கதம்பம். அந்த படத்தில் விசுவுக்கு பேர் வந்து சீனிவாச ராகவன். எல்லா பிரச்சனைகளும் ஒரு கருத்து சொல்லுவார். தேசத்தினுடைய அரசியல் பிரச்சனைகளில், நாட்டுடைய பொருளாதாரத்தை, பட்ஜெட்டை, எல்லாத்துலையும் ஒரு கருத்து இருக்கும். ஆனால் அந்த படத்தில் அவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு வேலைக்கும் போக மாட்டார். குறிப்பாக ஒரு ரூபா கூட சம்பாதிக்க மாட்டார்.
புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு தண்டச்சோறு, ஆனால் எல்லா விஷயத்திலும் ஒரு கருத்து இருக்கும். அப்படி ஒரு சீனிவாச ராகவன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உலா வந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒன்று குடித்தனத்தில் இருக்காரு, இவர் கிண்டியில் இருக்கிற ராஜ்பவனில் இருக்காரு. தமிழ்நாட்டு மக்களோட வரிப்பணத்தில் நல்ல சுகவாசியாக வாழ்ந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தனக்கு தெரியாத எந்த கருத்துமே இல்லை அப்படின்னு ஒரு கருத்து கந்தசாமி மாதிரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு குழப்பத்தை உருவாக்கிட்டே இருக்காரு. நேற்றைக்கு போய் வெண்மணி பிரச்சனையில் அது மாவோயிஸ்டுகள் தூண்டி விட்ட போராட்டம், தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களில் வந்து மாணவர்களுக்கு கற்கும் திறன் இல்லை, தமிழ்நாடு சிஎம் ஆக ஒரு தலித்து தான் வரணும், தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னு எல்லா விஷயத்திலும் கருத்து சொல்லக்கூடிய கருத்து கந்தசாமியாக இருக்கார். உண்மையிலே சொல்லப்போனால் குடும்பம் ஒரு கதம்பம் படத்தில் வரக்கூடிய வேலை இல்லாத தண்டசோறு சாப்பிட்ற சீனிவாச ராகவனுக்கும் இன்னைக்கு ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய RN ரவிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறத மக்கள் இணைச்சு தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து கும்பமேளா. இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கிற செய்தி, 40 பேர் அந்த கும்பலில் செத்து போயிருக்கிறாங்க. எல்லாருமே ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டு கடவுள் வழிபாட்டிற்காக அங்கே வந்து போனவங்க தான். இந்த அரசாங்கம் நாங்கள் இந்துக்களுக்கான அரசாங்கம், ஆன்மீகத்தை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் அப்படின்னு பக்கம் பக்கமாக வசனம் பேசுகிறாங்க. ஆனால் கும்பமேளா என்ன நடந்தது? விஐபிகளுக்காக காட்டக்கூடிய அந்த அக்கறை, அவர்களுக்காக நடந்த ஏற்பாடு எதுவுமே சாதாரண பக்தர்களுக்காக நடக்கலை. ஆகவே தான் இவ்வளோ பெரிய நெரிசல், இவ்வளோ பெரிய உயிர் சேதம் அப்படின்னு இன்னைக்கு ஸ்டோரிஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஆன்மீகம் பேசக்கூடிய இவங்களுக்கு பக்தருடைய உயிரை கூட பாதுகாக்க முடியலைன்னு சொன்னால் என்ன நோக்கம் இருக்க முடியும்? இந்து மதம் என்று பேசுகிறதோ, ஆன்மீகம் என்று பேசுகிறதோ, நாங்கள் தான் பாரம்பரியத்தினுடைய பாதுகாவலர் என்று பேசுகிறதோ வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான். இதே உத்தரப்பிரதேசத்தில் தான் போலே பாபாங்கிற ஒரு சாமியார் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்களுடைய உயிர் போவதற்கு காரணமாக இருந்தார். இன்னைக்கு இந்த மாநிலத்துடைய முதல்வரே நடத்தக்கூடிய கும்பமேளால அப்பாவி மக்களுடைய நூற்றுக்கணக்கான உயிர்கள் இன்னைக்கு பறிபோய் கொண்டே இருக்கிறது. அப்படின்னா ஓட்டு அரசியலுக்காக ஆன்மீகத்தை பயன்படுத்துவது, கடவுளை வந்து காட்டுவது, இப்படி ஒரு பெரிய வழிபாட்டை வரக்கூடிய மக்களுக்கு எந்த உத்தரவாதமும் உயிருக்கு இல்லாமல் செய்வது என்பதுதான் இவருடைய இரட்டை வேடம். இது மாதிரியான ஆட்களை நாம் அடையாளம் காண வேணும். இவங்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் கடவுளுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. இவங்க நோக்கம் ஓட்டும் நோட்டும் அரசியல் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.